பெருக பண்ணுவேன் என்று வாக்குரைத்தவர் மிகவும் திரளாய் பெருகச் செய்திடுவார். வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இடங்கொண்டு நீ பெருகுவாய். பெருக பண்ணுவேன் என்று வாக்குரைத்தவர் மிகவும் திரளாய் பெருகச் செய்திடுவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. உபாகமம் புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, நீங்கள் எப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று மோசே சொல்லுகிறார். இது மோசே சொன்ன வார்த்தை. மேலும் மோசே இதன் மூலமாக ஜெபிக்கவும் செய்கிறார். இங்கே ரெண்டு காரியங்களை கவனிக்கிறோம். Reminder that God is the source of blessing. நினைவு கூறு, தேவன்தான் ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இருக்கிறார் என்பதை நினைவு கூறு. கவனிக்கிறோம், ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே பலுகி பெருகி என்ற பதத்தை தேவன் பயன்படுத்துகிறார். அதே போல ஆபிராமுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. வானத்து நட்சத்திரங்களைப் போல் உன் சந்ததி இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னால் எண்ண கூடுமா என்றும் கர்த்தர் கேட்டார். வானத்தின் நட்சத்திரங்கள் பால் வெளியிலே நூறு பில்லியன் முதல் நானூறு பில்லியன் வரை இருக்கிறதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. அதாவது பத்தாயிரம் கோடி முதல் நாற்பதாயிரம் கோடி நட்சத்திரங்கள் உள்ளனவாக கணக்கிடப்பட்டிருக்கின்றன. கர்த்தர் அந்த அளவுக்கு ஜனத்தை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். வானத்து நட்சத்திரங்களைப் போல் உன் சந்ததி இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு. அதை உபாகமம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலும் மோசே சொல்லுகிறார். உங்கள் தேவனாய் கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார், இதோ இந்நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல் திரளாய் இருக்கிறீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஜெனரேஷனல் ஃபெய்த்ஃபுல்னஸ், தலைமுறை தலைமுறையாக நம்பகத்தன்மை தேவனிடம் இருக்கிறது. இன்னுமாக காட் ப்ரொவைட்ஸ், தேவன் முன்னேற்பாடுகளை அவர் செய்கிறார். அண்ட் here God promises, அவர் வாக்குகளை கொடுக்கிறார். செய்ய தகுந்த வாக்குகளை அவர் கொடுக்கிறார். So we have to remind ourselves of God's faithfulness, generational faithfulness and His promise. ரெண்டாவதாக நாம் அறிந்து கொள்வது என்ன? Rejoice over God's blessings.
தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்திலே நாம் களிகூற வேண்டும். இங்கே மோசே பாரமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார் முந்தின வசனத்திலே, பத்தாம் வசனத்திலே. ஆனால் அவர் பலுகி பெருகுவதை அவர் குறை சொல்லவில்லை, அதை தனக்கு தடையாக அவர் கருதவில்லை. அது தேவனுடைய வாக்கு அல்லவா? எண்ணாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை விட அவர்கள் பெருகிவிட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரரில் எண்ணப்பட்டவர்கள் அநேகமாக ஆண்கள் மட்டும் ஆறு லட்சத்தோராயிரத்து எழுநூற்று முப்பது பேராயிருந்தார்கள். அப்படி என்றால் சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த அளவுக்கு அவர்கள் பெருகிவிட்டார்கள். நாம் இங்கே ஆயிரம் மடங்கு என்று சொல்கிறோம். அதிலே ஏற்கனவே அவர்கள் அறுபது நூறுகள் பெருகி இருக்கிறார்கள். ஆறு லட்சத்து ஓராயிரத்து எழுநூற்று முப்பது. So we have to rejoice over the covenant of God. தேவன் நம்மோடு வைத்திருக்கிற உடன்படிக்கையை நாம் நினைந்து களிகூற வேண்டும். And commitment of God, நமக்காக தன்னுடைய ஜனத்துக்காக அவர் வைத்திருக்கிற அர்ப்பணம், அதிலே நாம் களிகூற வேண்டும். ஆண்டவர் அதை கிருபை நமக்கு தருவாராக. ஒரு மேற்கோள் இப்படி வருகிறது: Open your heart and invite God into every circumstance, because when God enters the scene, miracles happen. இதயம் திறந்து ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தேவனை அழையுங்கள், ஏனெனில் தேவன் வரும்போது அற்புதங்கள் நிகழும். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை பிரச்சனையோடு இருக்கிறீர்களோ, அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ, தேவனை உடைய இருதயத்திலே வாழ்விலே அழையுங்கள், அற்புதங்கள் நடைபெறும். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நீர்தான் எல்லாவற்றுக்கும் ஊற்று காரணராக இருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய ஜனம் பலுகி பெருக வேண்டும் என்று சொன்னது நீர்தான். வானத்து நட்சத்திரங்களைப் போல என்று சொன்னீர். பத்தாயிரம் கோடி முதல் நாற்பதாயிரம் கோடி வரை பால்வெளியிலே வான மண்டலத்திலே நட்சத்திரங்கள் உள்ளன என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றன. பரம தகப்பனே, நாங்கள் தலைகுனிந்து உம்முடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ள நீர்தான் எல்லாவற்றுக்கும் மூல காரணர் என்பதை உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். இன்னுமாக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்களிலே களிகூற எங்களுக்கு உதவி செய்யும்.
நீர் அதிலே உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறீர். அதே சமயத்திலே நீர் அர்ப்பணம் உள்ளவராக இருக்கிறீர். ஆயிரம் மடங்கு என்றுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அறுபது நூறுகளுக்கு மேலாக ஆயிரங்களாக பெருகியிருக்கிறார்கள். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த ஜனத்தை அப்படி நீ பெருக்கி இருக்கிறீர். என்னுடைய வாழ்வில் நாங்கள் அற்புதத்தை எதிர்பார்க்கும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய இருதயத்தை திறந்து கர்த்தருக்கு வழிவிட உதவி செய்யும். தடைகளெல்லாம் எடுத்து போடும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.